அவர்களுக்கு பின்னால் தோன்றக்கூடியவர்கள் வரக்கூடியவர்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் இவர்களுக்கு கையா என்ற நரக ஓடை நாளை மறுமையில் தொழுகையை என்றால் தொழுகையை விடுவதா இவனு அப்பாஸ் சொன்னார்கள் தொழுகையை பாலாக்குதல் என்று அல்ல இங்கே கூறுகிறானே அதனுடைய அர்த்தம் அஹ்ஹா அதனுடைய வக்திலிருந்து தொழுகையை தாமதப்படுத்துவான் புதைமுனடியால் சரீதிபனம் உசைப் ரஹிமகுல்லா விளக்கம் சொன்னாக தெளிவாக துஹரை அசருடைய நேரத்தில் தொழுவார்கள் அசரை மகரி உடைய நேரத்தில் தொழுவார் ஃபஜீரை சூரியன் உதயமானதற்கு பிறகு தொழுவார் எத்துனை பேருடைய விழிப்பு இன்னும் விழிக்கவில்லை இந்த பூமியில் சூரியன் உதயமாவதற்கு முன்னால் ஏன் எங்கே செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் உறங்குகிறார்கள் எதை அடைய வேண்டும் என்பதற்காக இவ்வளவு சிரமப்படுகிறார்கள் ஏன் தொழுகையுடைய நேரத்தை பேணவில்லை என்றால் நரகம் தொழுகையை விட்டால் தொழுகையை விட்டால்